கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 75ஆம் வசனம். தம்முடைய தாசனாகிய தாவீதின் வம்சத்திலே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இரட்சணிய கொம்பாய் இருக்கிறார். இதை யோவான் ஸ்நாபகன் உடைய தகப்பனாகிய சகரியா தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். இங்கே நமக்கு இரட்சணிய கொம்பை ஏற்படுத்தினார் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்தருளினார். இரட்சணிய கொம்பு என்று சொல்லும் பொழுது ஒரு இரட்சிப்பின் அனுபவம், அது ஒரு மகத்துவமான ஒரு அனுபவம். அப்படியானால் ரட்சிப்பு என்று சொல்லும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திலிருந்து நம்மை மீட்கிறதற்கு வந்தார். அவர் பாவத்திலிருந்து மட்டுமல்ல, சாபங்களிலிருந்து, பிசாசின் பிடியிலிருந்து, நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து, நம்மை எல்லா தீமைகளிலிருந்தும் விடுவிக்கவே அவர் வந்தார். ஆகவே அவர் இரட்சகர். ஆகவே தான் அவர் நமக்கு இரட்சணிய கொம்பு என்று சொல்லுகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகத்திலே 95ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தரை கம்பீரமாய் பாடி நம்முடைய இரட்சணிய கன்மலையை சங்கீதம் பண்ண கடவோம் வாருங்கள். சங்கீதக்காரராகிய தாவீது சொல்லுகிறார், நம்முடைய இரட்சணிய கன்மலை. ஹல்லேலூயா. அவர் ஒரு கன்மலை என்றால் அது ஒரு பலத்திற்கும் ஒரு உறுதிக்கும் நாம் சொல்லக்கூடிய ஒரு காரியம். அதே போன்றுதான் நம்முடைய வாழ்விலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இரட்சணிய கன்மலையாயிருக்கிறார். ஆகவே நாம் எதை குறித்தும் கலங்க தேவையில்லை. கர்த்தர் நமக்கு கன்மலையாக, நம்முடைய வாழ்விலே பலனாக, உறுதியாக, நமக்கு துணையாக, எல்லாவற்றுக்கும் எல்லாமாக நமக்கு உதவி செய்கிறவராக, நம்மை ஆசீர்வதிக்கிறவராக, நம்மை விடுவிக்கிறவராக, நம்மை சுகமாக்குறவராக, நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமானவராக நம்மோடு கூட இருக்கிறார். லூக்கா எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் சொல்லுகிறார்கள், என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி கூறுகிறது. அவர்களும் தன் தேவனை இரட்சகராக கண்டு கொண்டார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலையே இல்லை, அல்லது இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலையே இல்லை, இந்த சமாதான கேட்டிலிருந்து எனக்கு விடுதலையே, ரட்சிப்பே இல்லை என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மை எதுவென்றால், தேவனுக்கு சமமான இருந்தும் அதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தன்னைத்தானே அடிமையாக்கி மனுஷ ரூபமெடுத்து இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்திலே வந்த நம்முடைய தேவன் நம்மை விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். உங்களுக்கு எல்லாவற்றிலிருந்தும் தீமையான எல்லா காரியங்களிலிருந்தும் உங்களை விடுவிக்க அவர் போதுமானவர். உங்கள் பாவங்களிலிருந்து உங்கள் பிரச்சனைகளிலிருந்து அவர் விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். ஆகவே இந்த இயேசு கிறிஸ்துவை இன்னும் விடாமல் பற்றி கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களுக்கு இரட்சிப்பின் கன்மலையாயிருக்கிறார், இரட்சணிய கொம்பாயிருக்கிறார். ஆகவே இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவில் களி கூறுங்கள். தேவனுடைய விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்று அவருக்கென்று சாட்சிகளாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்கள் இரட்சிப்பின் கன்மலையா என்றும் எங்கள் இரட்சிப்பின் கொம்பாய் இருக்கிறீர் என்றும் எங்களோடு பேசி இருக்கீங்கப்பா. நீர் எங்கள் இரட்சகராயிருந்து எல்லா தீமைகளுக்கும் இருந்தும் எங்கள் பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து எங்களுடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் பிசாசின் கட்டிலிருந்தும் கர்த்தர் எங்களை விடுவிக்கிறபடியால் நன்றி. எங்களோடு நீர் இருக்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.